வணக்கம். இன்னைக்கு பேப்பரில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். என்னன்னாக்கா, ஒருத்தர் தன் குடும்பத்தோட தற்கொலை பண்ணியிருக்காரு. கடன் தொல்லையால் வியாபாரம் நடத்த முடியல, வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தன்னோட மனைவி, 2 ஆண் பிள்ளைகள், 15 வயசு 11 வயசு உள்ள ஆண் பிள்ளைகளோட தற்கொலை பண்ணியிருக்காங்க. இந்த தற்கொலைன்ற கான்செப்டே ரொம்ப தப்பு. யாருமே எதிர்த்து போராடணும், நீந்தி மேலே வரணுமே தவிர தற்கொலை பண்ணக்கூடாது. ரெண்டாவது, தன்னோட உயிரையே போக்கிக்கிறதுக்கு உரிமை இல்லாத போது அந்த மனைவியையும் அந்த 2 பசங்களையும் தற்கொலை பண்ண வச்சது மிக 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 தவறு. அந்த பசங்களாவது வாழ்க்கையில போராடி நல்லா படிச்சு ஒரு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறான். அந்த பசங்களோட வாழ்க்கையும் கெடுத்துட்டாரு. இது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சு இந்த பதிவு. அதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில எந்த காரணத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் தற்கொலை பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த பதிவை போடுறோம். பொதுவா வாழ்க்கைன்னு இருந்ததுனாக்கா கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை நம்ம எப்படி முறியடிக்கிறது அப்படிங்கிறத யோசிக்கணும். நல்ல அனுபவப்பட்டவங்க கிட்ட மனம் விட்டு பேசணும். நமக்குள்ளேயே வச்சு புழுங்கி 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 இந்த மாதிரியான முடிவு எடுக்கிறத விட அனுபவப்பட்டவங்க கிட்ட பேசி இதுலேருந்து எப்படி வெளியில வரலாம், போராடித்தான் வெளியில வரணும். அந்த மன வலிமையை நம்ம வளர்த்துக்கணும். மன வலிமை இல்லாம வாழ்க்கையே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில எல்லாரும் ஒரு விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க. அதை நம்ம தைரியமா எதிர்கொண்டு அந்த அனுபவப்பட்டவங்களோட வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு நம்ம இதுலேருந்து வெளியில வர்றதுக்கு பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காலத்துல கவுன்சிலிங்லான்னு கூட தராங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வரவங்க இந்த கவுன்சிலிங்ல இப்ப டெலிஃபோன்லயே கூட நம்ம பிரச்சனைகளை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி பகிர்ந்து அதுலேருந்து எப்படி வெளியில வர்றது, எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த தற்கொலைன்றதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தான முடிவு, ஒரு க்ஷண நேர முடிவு. வாழ்க்கைன்றது மிகப்பெரிய புத்தகம். அதுல அச்சீவ் பண்றதுக்கு எவ்வளவோ இருக்கு, சாதனைகள் பண்றதுக்கு எவ்வளவோ இருக்கு. விலை மதிப்பு இல்லாதது இந்த மனித உயிர். அது இந்த மாதிரியான ஒரு கோழைத்தனத்தினாலையும் பைத்தியக்காரத்தனத்தினாலையும் போக்கிக்கலாமா? இந்த பதிவை பார்க்குறவங்க யாராவது அந்த மாதிரியான எண்ணத்துல இருந்தாக்கா தயவு செய்து அந்த மாதிரி முடிவு அந்த மாதிரி எண்ணத்தை கை விட்டுட்டு வாழ்க்கையில போராடி ஜெயிங்க. ஆமா, அதே மாதிரி உங்க ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ வேற யாரோ தெரிஞ்சவங்களோ அப்படி ஒரு எண்ணத்துல இருந்தா கூட அவங்களுக்கு நீங்க கவுன்சிலிங் கொடுங்க. கவுன்சிலிங் கொடுத்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க வாழ்க்கையில முன்னேறணும், நீங்க எப்படி இதெல்லாம் ஃபைட் பண்ணி மேலே வருது, எதிர்நீச்சல் போட்டு எப்படி வர்றதுன்றதுக்கு அவங்களுக்கு நீங்க ஒரு உதவி.